ஹாய், நான் மேகலா. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திரத்தன்னைக்கு வராகி அம்மாவை வழிபாடு செய்யும் பொழுது இந்த தீபத்தை ஏற்றுனா நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே சுக்கு நீராக உடஞ்சி போகும். இந்த தீபத்தை 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே இந்த தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு பெரிய தாம்பூலத்தட்டை எடுத்து அந்த தட்டை 3 பாகங்களாக பிரித்து முதல் பாகத்தில் வேப்பிலை பரப்பிக்கணும். நடுப்பாகத்தில் அச்சதை, அதாவது பச்சரிசியும் மஞ்சளும் கலந்தது. கடைசி பாகத்தில் செம்மண், மண்ணில் கல் நீக்கி மண்ணை மட்டும் வைக்கணும். இந்த மூன்றையும் வச்சுட்டு இதுக்கு மேலே 77 1 ரூபா நாணயம், 2 ரூபா நாணயம், 5 ரூபா நாணயம், எந்த நாணயம் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த நாணயங்களை 77 நாணயங்கள் எடுத்து இந்த பொருட்கள் மேலே வச்சு கஜலட்சுமி விளக்க அதுக்கு மேலே வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கற்கண்டு பொடியாகவும் போடலாம், இல்லைன்னா 5 கற்கண்டும் போடலாம். போட்டுட்டு வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். எல்லோருக்கும் வராகியம்மா ஆசி கிட்டட்டும். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Thank you.